Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ நம்மளும் வந்து சரி ஓகே பாக்கியலட்சுமி சீரியல் அடுத்து என்னதான் நடக்கும் அப்படின்னு பார்த்தா ரெண்டு நாளாக மெதுவாக கதையை கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு ப்ரோமோ வந்தாச்சு, இவரை பற்றி உண்மை தெரிஞ்சாச்சு. உண்மை தெரிஞ்ச உடனே வெளில அனுப்புவாங்கன்னு பார்த்தா ஆறாம் முறை உட்காந்து யோசிச்சு சிந்திச்சு அண்ணனும் தம்பியும் பேசி பேச்சுவார்த்தை நடத்தி நான் பேச்ச ஆரம்பிச்சிட்டேன், அவர் எப்படியா அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, நிஜ வாழ்க்கையிலையும் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்தோம் கவுத்தோம் எதையும் பண்ண முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆரம்பிப்பாங்க அப்படின்னு வச்சு பார்த்தாலும் நமக்கு இதில் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, கோபி போயிடுவார் நம்பிக்கை ஊட்டுற மாதிரி விதமாக இருக்கிறது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா செழியனுடைய மாற்றம் தான். எழில் எப்பயுமே ஈஸ்வரியுடைய சாரி இப்போ பாக்கியாவுடைய பக்கம் தான் நிற்பார். ஈஸ்வரி எதிர்ப்பார், கோபி எதிர்ப்பார், எங்கள் அம்மாவை ஏன் காயப்படுத்துறீங்கன்னு கேட்பார், எல்லாம் பண்ணுவார். செழியன் அண்ணா வந்து என்ன இருந்தாலும் அவங்க அப்பா மேலே ஒரு சாஃப்ட் கார்னரோட அப்பா மேலே ஒரு பெரிய மரியாதையோடு இருந்தார். அந்த மரியாதையை கொஞ்சம் கொஞ்சமாக கெடுத்துக்கிட்டு இப்போ மொத்தமாக கெடுத்துக்கிட்டார் கோபிங்கிறது தான் உண்மை. இன்னொரு பக்கம் இனியாவுக்கே வந்து டக்குன்னு வந்து ஒரு வார்த்தையில் அப்பா மற்ற பசங்கள்லாம் வந்து உங்களை மாதிரி மோசம் நினைக்காதீங்கப்பா, எல்லாரும் ஒன்றும் மோசம் கிடையாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இனியாவுமே மாறிட்டாங்க. கோபி என்ன நினைக்கிறார் ஒவ்வொரு தடவையும் அப்படின்னா வந்து பாக்கியா என் பிள்ளைங்களை என்கிட்ட இருந்து பிரிச்சர்றா அப்படின்னு நினைக்கிறார். ஆனால் ஆக்சுவலாக என்னன்னா கோபி தான் வந்து அந்நியப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக தன் பிள்ளைங்களே தன்னை வெறுக்கிற மாதிரி எல்லா காரியங்களையும் பண்ணிட்டு இருக்காரு. இதில் லைசன்ஸ் எல்லாம் கசக்கி தூக்கி போட்டதெல்லாம் வந்து எவ்வளோ கொடுமையான விஷயம். மனைவி, முன்னாள் மனைவி தன்னோட மகள் அண்ட் தன்னோட அம்மா கூட வந்து ட்ரிப் போயிருக்காங்க கேரளாவுக்கு. அப்போ போய் ஒரு லைசன்ஸை போட்டு திருடி லைசன்ஸ் வந்து கேட்குறாங்க போது அதை கசக்கி தூக்கி போட்டிருக்காரு. போட்டு வந்து நான் கார் அனுப்புகிறேன் நீங்கள் மட்டும் வாங்க அப்படின்னு சொல்கிறாருன்னா எந்த அளவுக்கு கீழ்த்தரமான ஒரு எண்ணம் கொண்ட ஒரு ஆளாக இருக்க முடியும். ஸோ இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து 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 அவர் மேலே ஒரு வெறுப்பு அந்த பசங்களுக்கே வந்து உண்டு பண்ணிடுச்சு. நாளைக்கு அதனால தான் வந்து முதல்ல எழில் வெளில போங்கன்னு சொல்லும்போது இவர் வெளில போக மாட்டாங்க, இது ஏன் வீடுங்க, என்னங்க லாஜிக் இதுன்னா என்னை ஏமாற்றி வாங்கிட்டாங்கிறார். என்ன ஒரு கை குழந்தையா போதையில் இருந்த போது இல்லை கையெழுத்து வாங்கிட்டாங்களா, இல்லை கழுத்தில் கத்தி வச்சு மிரட்டி வாங்கிட்டாங்களா? இவரே பெட்டு கட்டினார், இத்தனை நாளுக்குள்ளே வந்து காசை கொடுத்தா வந்து நான் இந்த வீட்டை வச்சுக்கலாம், இல்லைனா வந்து வீடு எனக்கு நீ வெளில போகணுன்னாரு. காசை அவங்க கொடுத்தாங்க. அதனால வந்து கொடுத்த கையோட வந்து கையெழுத்து போடுறான்னு சொல்லி கூட்டு வந்து அவர் வந்து அந்த ஆஃபீஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் கையெழுத்தும் போட வச்சாச்சு. இப்போ ஏதோ வந்து நடிப்பை போட்டு நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு ஸோ இந்த வீடு என்னோடது அப்படிங்கிறத நாளைக்கு பாக்கியா சொல்ல போகிறாங்க. உங்கள் வீடு இங்கே வீடுங்கிற பேச்செலாம் இருக்கக்கூடாது, பத்திரம் என் பேரில் இருக்குது, இப்போ போலீஸ் வந்தாங்கன்னா உன்னை அடிச்சு துரத்தி தூக்கி போட்டுருவாங்க வெளில அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் சொல்ல சொன்னதுக்கு பிறகு தான் வந்து இப்போ இன்னமும் ஓவராக ஏதாச்சும் வந்து கோபி பேசினாரு அப்படின்னா அப்போ தான் வந்து செழியன் இந்த பாருங்க எங்கள் அம்மாவுடைய ந நல்லது தான் எங்களுக்கு முக்கியம், எங்கள் அம்மா வந்து சந்தோஷமாக இருக்கிறது நிம்மதியாக இருக்கிறது எங்களுக்கு முக்கியம், உங்களை பார்த்தாலே எங்களுக்கு கோபமும் வெறுப்பும் தான் வருது, எதுவுமே பேசாதீங்க, வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டே இருங்க, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பலாருன்னு கையை உங்கிற அளவுக்கு வந்து ஒரு இடத்துல வந்து நிறுத்த போறாரு கோபி. ஏற்கனவே இதே மாதிரி வந்து செழியன் வந்து கோவப்பட்டு தான் வந்து சட்டக்காலரை பிடிச்சாரு அவங்க அப்பா சட்டக்காலர். அதே விஷயம் இப்போ திருப்பி நடக்கும்னு தோணுது. இதுக்கு நடுவில் இவங்க கோவப்படும் பொழுது இதுக்கு மேலே ஆனால் ரொம்ப அசிங்கமாக பிரச்சனையாகி திருப்பி சரி பண்ண முடியாத அளவுக்கு ஏதாவது பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு உணர்ந்து தான் ஈஸ்வரி டக்குன்னு வந்து டேய் அவங்க ஏதாவது பண்ணுறது முன்னாடி வீட்டை விட்டு போடான்றாங்க. அப்புறமா அங்கே போய் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், என்னால் வேறு எதுவும் பண்ண முடியலடா, அவளும் பாக்கியாம அது அவ வீரன்டா, இவனும் வந்து ரொம்ப வந்து அவங்க அம்மாவுக்காக வந்து ரொம்ப கோவப்பட்டு இருக்காங்க, இந்த சமயத்தை நான் உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா ஏதாச்சும் பிரச்சனையாகி கை கலப்பாகி உன் மேலே உன் பசங்களே வளர்ந்த பசங்களே கை வச்சிருப்பாங்க, அது பெரிய அசிங்கமாக போயிருந்திருக்கும், அதனால தான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு ஈஸ்வரி ஒரு பல்ட்டி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இந்த கதையை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.
Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ நம்மளும் வந்து சரி ஓகே பாக்கியலட்சுமி சீரியல் அடுத்து.